2000 வருஷங்களுக்கு முன்னால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிட்டார் அப்படின்னு கிறிஸ்தவங்க நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் திரும்பவும் இந்த பூமிக்கு வருவார் அப்படின்னு நம்புகிறாங்க. இதன் அடிப்படையில் 2000 வருஷங்களாக இயேசு வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார் அப்படின்னு கிறிஸ்தவ போதகர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர் வரவே இல்லை. ஆக அவர் திரும்ப வருவார் என்பது ஒரு ஏமாற்று வேலை என்பதை இதை வைத்தே நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படி அவர் சீக்கிரம் வர்றாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, அவர் இத்தனை வருஷங்களாகி வரலையே, ஏன் இப்படி ஏமாத்துறீங்கன்னு யாராவது கேள்வி கேட்டால் அதுக்கு Bible ல இருந்து ஒரு வசனத்தை காட்டி சமாளிப்பாங்க இவங்க. ஆனால் Bible ல இருந்து இவங்க காட்டுற அந்த வசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற இந்த போதகர்கள் மட்டும் இல்லை, 2000 வருஷங்களுக்கு முன்னால் Bible ஐ எழுதுனாங்களே அந்த ஆசிரியர்களும் கூட இயேசு வரப்போகிறாருன்னு சொல்லி ஏமாற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அவங்க காட்டுற வசனம் Bible இல் புதிய ஏற்பாடுன்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் 2 பேதுரு அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. Bible என்பது மொத்தம் 66 புத்தகங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு. அதில் 2 பேதுரு அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. இதை எழுதினது இயேசு கிறிஸ்துவுக்கு சீடராக இருந்த பேதுரு என்கின்ற ஒருவர் அப்படின்னு கிறிஸ்தவங்க நம்புகிறாங்க. இந்த பேதுரு இங்கே என்ன எழுதியிருக்கிறாருன்னு பாருங்கள். 2 பேதுரு 3ஆம் அத்தியாயத்திலே 3வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து. 4வது வசனம், அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். 8ஆம் வசனம், பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். 9ஆம் வசனம், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். இப்போ நான் வாசிச்சேனே, இந்த வசனங்களை காட்டி தான் இயேசு ஏன் இன்னும் வரலை அப்படின்னு இன்றைக்கும் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவர்கள். இந்த வசனங்களில் என்ன எழுதப்பட்டிருக்கு? இன்றைக்கி எப்படி இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வராருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களோ, இதே போல் 2000 வருஷங்களுக்கு முன்னாலேயும் அவர் சீக்கிரம் வராருன்னு இந்த Bible ஐ எழுதினவங்க சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர் வரலை. பல வருஷமாக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரார் சீக்கிரம் வராருன்னு அன்றைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர் வரல. அப்போது நீங்கள் அவர் வரார் வராருன்னு சொல்கிறீங்களே, ஆனால் அவர் வரலையே, நீங்கள் சொன்னது பொய்யாயிடுச்சே அப்படின்னு சொல்லி அன்னைக்கும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு இன்றைக்கி இருக்கிற கிறிஸ்தவ போதகர்கள் எப்படி பொய்யான சாக்குகளை சொல்லி சமாளிக்கிறாங்களோ, அதே போல் இந்த Bible ஐ எழுதிய இந்த ஆசிரியர்களும் இந்த பேதுரு போன்றவர்களும் சாக்கு போக்குகளை சொல்லி சமாளிச்சிருக்கிறாங்க. அதைத்தான் இப்போ நம்ம வாசித்தோம் Bible ல இருந்து. அவர் வர்றார் வர்றாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, அவர் இது வரைக்கும் வரலையே அப்படின்னு அன்னைக்கே பலர் இயேசுவின் சீடராகிய பேதுருக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு இந்த பேதுரு இந்த வசனங்களில் பதில் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறார் பாருங்க. முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள்.
இப்படி கேள்வி கேட்குறாங்கல்ல, இயேசு சீக்கிரம் வராருன்னு சொல்கிறீங்களே, அவர் வரலையே அப்படின்னு, அவங்களையெல்லாம் இவர் பரியாசக்காரர்னு சொல்கிறார். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவங்க சொல்கிற பொய்யை பற்றி யாராவது கேள்வி கேட்டால் முதலாவது அவங்கள பரியாசக்காரர்கள்னு இவங்க சொல்லிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அமைச்சர் வந்து சொல்கிறார், உங்கள் தொகுதியில் சாலைகளை மேம்படுத்த போகிறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டார். ஆனால் பல வருஷங்கள் ஆகியும் அவர் வாக்குறுதியை நிறைவேற்றலை, சாலைகளை மேம்படுத்தலை. இப்போ மக்கள் கேள்வி கேட்குறாங்க, சாலைகளை மேம்படுத்துவோம்னு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்னு. உடனே அந்த அமைச்சரோட கைத்தடி ஒருத்தர் பதில் சொல்கிறார், இந்த நாட்களில் பரியாசக்காரர்கள் வந்து சாலைகளை மேம்படுத்துவோம் என்று நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எங்கே? சகலமும் நீங்கள் ஆட்சிக்கு வந்தது முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள் அப்படிங்கிறார் அந்த கைத்தடி. இது எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலைன்னு பாருங்க. இவங்க பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஜனங்களை ஏமாத்திட்டு அதை பற்றி யாராவது கேள்வி கேட்டால் கேள்வி கேட்குறவங்கள பரியாசக்காரர்கள்னு சொல்லி தப்பிக்கிறாங்க இல்லையா? அதே போல தான் இயேசு திரும்ப வருவார்னு இவங்க வாக்கு கொடுத்துட்டு அவர் நீங்கள் சொன்ன மாதிரி வரலையே அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டால், கடைசி நாட்களில் பரியாசக்காரர்கள் அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறது என்று சொல்லுவார்கள் அப்படின்னு பேதுரு சொல்லி ஏமாத்துறார். சரி, தொடர்ந்து என்ன சொல்றார் பாருங்க இந்த பேதுரு 8ஆம் வசனத்தில், பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் சீக்கிரம் வர்றார் நாங்கள் சொன்ன உடனே இன்றைக்கே வந்துடுவார் நாளைக்கே வந்துடுவார்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா கர்த்தருக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது 1000 வருஷம் மாதிரி இருக்கும், 1000 வருஷங்கிறது ஒரு நாள் மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இதை பற்றிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுங்கிறாரு பேதுரு. இதுவும் நான் ஏற்கனவே சொன்ன அந்த அரசியல்வாதி ஜோக்கு மாதிரி தான். ஏன் இத்தனை வருஷங்களாகியும் சாலையை மேம்படுத்தலை அப்படின்னு கேட்டால், அமைச்சருக்கு ஒரு நாள் என்பது 5 வருடங்கள் போலவும் 5 வருடங்கள் என்பது ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம் அப்படின்னு இந்த கைத்தடி சொல்கிறார். இது ஜனங்களை முட்டாளாக்குற ஒரு முயற்சி தானே. அவருக்கு ஒரு நாள் என்பது 1000 வருஷம் போல, 1000 வருஷம் என்பது ஒரு நாள் போல. சரி, இருக்கட்டும். ஆனால் அவர் வாக்கு கொடுக்கும்போது ஜனங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? நான் சீக்கிரம் வருவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா 1000 வருஷம் கழித்து வருவார் அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா எதுக்கு நான் சீக்கிரம் வரேன்னு அவர் சொல்லணும்? அது மட்டும் இல்லை, இந்த சந்ததி ஒழியும் முன்னே வருகிறேன், இங்கே நிற்பவர்களில் சிலர் மரிக்கும் முன் வருவேன் அப்படிலாம் இயேசு சொன்னார்னு Bible இல் வசனம் இருக்குது. இயேசு கிறிஸ்து அவர் திரும்ப எப்போ வருவார் அப்படிங்கிறத பற்றி பேசும்போது இப்படியெல்லாம் சொல்லியிருக்கார், இந்த சந்ததி ஒழியும் முன்னால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. அதாவது 2000 வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்துட்டு இருந்தாங்களா அந்த சந்ததி, அந்த சந்ததி ஒழியறதுக்கு முன்னால் வந்துடுவேன் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, அவருடைய சீடர்களை பார்த்து இங்கே நிற்கிற நீங்கள் சில பேர் இறந்து போகிறதுக்கு முன்னால் வந்துடுவேங்கிறார். ஆனால் அவர் வரல. அதனால தான் அன்றைக்கே கேள்வி கேட்டிருக்கிறாங்க, இப்படி அவர் சீக்கிரம் வருவார்னு சொன்னதில் இந்த பேதுரும் ஒருத்தர். அதனால தான் அவர்கிட்ட கேட்குறாங்க, அதுக்கு தான் இவர் பதில் சொல்லி சமாளிக்கிறார், கர்த்தருக்கு ஒரு நாள் என்பது 1000 வருடம் போல, 1000 வருடம் என்பது ஒரு நாள் போல அப்படின்னு. இது எவ்வளவு எல்லாரையும் முட்டாளாக்குற ஒரு வேலை.
இப்போது இயேசு கிறிஸ்து இந்த சந்ததி ஒழிந்து போகும் முன்னே நான் வருவேன் அப்படின்னு சொன்னது அந்த சந்ததியை குறித்து அல்ல. இங்கே நிற்பவர்களில் சிலர் மரிக்கும் முன் நான் வருவேன் என்று இயேசு சொன்னது தனது இரண்டாம் வருகை குறித்து அல்ல. அப்படிலாம் சாக்கு போக்கு சொல்லுவாங்க கிறிஸ்தவ போதகர்கள், இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ போதகர்கள். அதை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து அந்த சந்ததி ஒழிவதற்கு முன் வருவேன்னு சொன்னது அன்னைக்கு வாழ்ந்த அந்த சந்ததியை பற்றி தான். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வாழ்ந்துட்டு இருந்த சிலர் இறந்து போகிறதுக்கு முன்னால் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதை பற்றிலாம் தனியாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பேதுருவும் கர்த்தருக்கு 1000 வருஷம் என்பது ஒரு நாள் போல, ஒரு நாள் என்பது 1000 வருஷம் போல அப்படின்னு சொல்லும்போது அவர் வர்றதுக்கு இன்னும் 2000 வருஷங்களாகும் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா அந்த பேதுருவும் இயேசு அந்த நூற்றாண்டிலே வந்துடுவார் அப்படின்னு தான் நம்பி எழுதியிருக்கார். அதை நம்ம அடுத்த வசனத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்கிறார் பாருங்க, 9ஆம் வசனத்தில், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். இங்கே இவர் யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கார்? அன்னைக்கு இருந்த மக்கள்கிட்ட. என்ன சொல்றாருன்னு திரும்ப கவனிங்க. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். அப்போது அன்னைக்கு வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் யாரும் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கார். இதைத்தான் பேதுரு சொல்கிறார், எல்லாரும் மனம் திரும்பணும் அப்படின்னு நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். அன்னைக்கு வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் அனைவரும் மனம் திரும்பட்டும் அப்படின்னு அவங்களுக்காக வெயிட் பண்ணுறார் இயேசு கிறிஸ்து. இதுதான் பேதுரு இங்கே கொடுக்குற விளக்கம். ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த நூற்றாண்டிலேயே அவங்க வாழ்ந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்திலேயே திரும்ப வந்துடுவார் அப்படிங்கிறது தான் தீர்க்க தரிசனம். அதைத்தான் பேதுருவும் அங்கே போதிச்சிருக்கார். அதனால தான் அன்னைக்கே கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் சொன்னபடி இயேசு கிறிஸ்து திரும்பி வரலையே அப்படின்னு. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, அவங்களுடைய எதிர்பார்ப்பின்படி இயேசு முதலாம் நூற்றாண்டில் திரும்ப வந்தாரா? வரலை. ஏன் வரலை? காரணத்தை பேதுரு இந்த வசனத்தில் சொல்கிறார். ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து ஏன் முதலாம் நூற்றாண்டிலேயே திரும்ப வரலை? ஏன்னா அன்னைக்கு இருந்த எல்லாரும் மனம் திரும்பலை. அதைத்தான் பேதுரு சொல்கிறார். சரியா? ஓகே, அந்த சந்ததியில் வரல. அதுக்கு அடுத்த சந்ததியில் இயேசு வந்தாரா? அப்பவும் வரல. ஏன் வரல? ஏன்னா அதுக்கு அடுத்த சந்ததியிலையும் எல்லாரும் மனம் திரும்பலை. சரி, அடுத்த நூற்றாண்டில் வந்தாரா? இரண்டாம் நூற்றாண்டில்? அப்பவும் வரல. ஏன் வரல? ஏன்னா அந்த நூற்றாண்டுலேயும் எல்லாரும் மனம் திரும்பலை.
மூணாம் நூற்றாண்டில் வந்தாரா? வரலை. ஏன்? ஏன்னா மூணாம் நூற்றாண்டுலேயும் எல்லாரும் மனம் திரும்பலை. நான்காம் நூற்றாண்டில் வந்தாரா? வரல. ஏன் வரல? நான்காம் நூற்றாண்டுலேயும் எல்லாரும் மனம் திரும்பலை. இப்படியே 5, 6, 7, 8 அப்படின்னு இப்போ 21ஆம் நூற்றாண்டு வந்துருச்சு. இது வரைக்கும் இயேசு வரல. ஏன்னா ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் மனம் திரும்பாதவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த நூற்றாண்டாவது இயேசு வருவாரா? வரமாட்டார். ஏன் வரமாட்டார்? ஏன்னா இந்த நூற்றாண்டுலேயும் எல்லாரும் மனம் திரும்பலை. உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை வெறும் 32% தான். அப்போ 68% பேர் இந்த நூற்றாண்டுலேயும் மனம் திரும்பாமல் இருக்காங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்து இந்த நூற்றாண்டில் வரமாட்டார். இந்த நூற்றாண்டில் மட்டும் இல்லை, அவர் எப்போவுமே திரும்பி வரமாட்டார். ஏன்னா உலகத்தின் முடிவு வரை மனம் திரும்பாதவர்கள் இந்த பூமியில் இருப்பாங்கன்னு Bible ஏ சொல்லுது. அப்போது இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்கிற Bible இல் உள்ள அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறாதுன்னு Bible ஏ சொல்லுது. எல்லாரும் மனம் திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து வராமல் இருக்கிறார் அப்படின்னு பேதுரு இங்கே சொல்லும்போது இயேசு திரும்ப வரதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத தான் Bible உறுதி பண்ணுது. இது புரியாமல் இந்த வசனத்தை காட்டிக்கிட்டு இயேசு கிறிஸ்துவின் வருகை ஏன் தாமதமாகுதுன்னு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க Bible ஐ ஒழுங்காக வாசிக்க தெரியாத கிறிஸ்தவ அறிஞர்கள். 2000 வருஷங்களுக்கு முன்னால் அவர் ஏன் வரலை அப்படிங்கிறதுக்கு சொன்ன அதே காரணத்தை 2000 வருஷங்கள் கழித்தும் சொல்கிறாங்கன்னா இதிலிருந்தே அவர் வரப்போகிறார் என்பது ஒரு பொய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் 2000 வருஷங்கள் கழித்தும் இதே பொய்யை சொல்லி இவங்க ஏமாற்றுவாங்க.